Ariyaman கடற்கரை உங்களை அன்புடன் வரவேற்க அப்படின்னு போட்டிருக்க பெர்ஃபார்மன்ஸ் எங்க அரியமான். ஸோ அந்த அளவுக்கான கிரௌடு, யங்ஸ்டர்ஸும் கடல் பஸ் நம்ம ஊருக்குள்ள வந்து பார்த்துக்கிட்டீங்கன்னா ஒரு ரொம்ப நன்றிமா. வந்து பார்த்துக்கிட்டீங்கன்னா I love Ariyaman அப்படின்னு சொல்லிட்டு
நம்பர் ஒன் கிரவுண்டா நல்லா போயிட்டு இருக்கு.
மீனி அவர் எப்படி போயிட்டு இருக்கு?
நல்லா அல்டிமேட்டா இருக்குண்ணே.
ஏதோ ஏத்தமா சவுண்டு கொண்டு ஐயோ ஆப்பாச்சு. ஓடு.
वो हमारा ऑनर करेगा डिस्काउंट।
ஆ
இந்த மாதிரி முயற்சிகள் பண்ணலாம். இதில்.
இதுதான் நம்ம அரியமானோட கடற்கரை. ஸோ நம்மளை அழகான முறையில் வரவேற்று நிறைய லைட்டிங்ஸ் போட்டிருக்காங்க. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரெஷ் அண்ட் டேஸ்டி, அதாவது ஒரு நல்ல கடை, ரோட்டு கடை அப்படின்னு சொல்கிற மாதிரி. தலைவர் வந்து பார்த்தீங்கன்னா உள்ள சவர்மா அடிச்சுட்டே இருக்காப்புல. அதுக்கப்புறம் பிரியாணி ஃப்ரைட் ரைஸ் ஒருத்தருக்கு போட்டுக்கிட்டே இருக்காப்புல. நல்ல கூட்டம் கூட்டம் கூட்டமாக வண்டி பிடிச்சி வந்திருக்கோம். அண்ணன் மீசைக்கு தான் காசு, லைட்டாக மீசை முறுங்க.
நாலு நாலு வண்டி.
நாலு வண்டியில் வந்திருக்காப்புல காரான்லேருந்து. அருமை அருமை அருமை. ராமநாதபுரத்தை எனக்கு எத்த பார்க்கணும்னா அந்த மீசையில தான் பார்க்கணும். வருக வருகன்னு வரவேற்று உள்ள வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மஞ்சள் கலர் லைட்டு, கடல் அலைகள் தழுவுற இடம் வரைக்கும் வச்சிருக்காங்க. ஸோ மக்கள் கூட்டம் ரொம்ப பரபரப்பாக உள்ள போயிட்டு இருக்கு. அழகாக ரசிச்சு இயற்கையை ரசிச்சு போயிட்டு இருக்காங்க. ரெண்டு பக்கமே நம்ம பின்னாடி போயிட்டு இருக்கும்போது பார்த்தா நம்ம கூட்டத்தை பார்க்க முடியும். ஸோ ஒரு சைடு வந்து பார்த்தீங்கன்னா டிஜே மிக்சர். அண்ணா வணக்கம், அருமை அருமைண்ணே. அண்ணன் கருப்பு சார் நல்லா இருக்கீங்களா? எப்படி திருவிழா எப்படி இருக்கு? நம்ம ஊர் திருவிழா எப்படி நல்லபடியாக போயிட்டு இருக்கு.
நல்லா இருக்கும், நல்லபடியாக போய்ட்டு
என்ன இருந்தால் நல்லா இருக்கும்?
எல்லாமே இருக்குண்ணா இங்கே, வேறு எதுவுமே இல்லைண்ணா.
ஆ எல்லாமே இங்கே இருக்கு, வேற என்ன இருக்கு அப்படிங்கிறதுலாம் இல்லை. அப்படியே உள்ள வரும்போது ஏ ரஹ்மான் சார் பாட்டு ஹம்மா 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 ஹம்மான்னு அப்படியே அங்கே டிஜி பிளாக்கு ஆட தெரியுதா இல்லையா? ஸ்டேஜில் க்ரௌடு இருக்கு. உள்ள நம்ம போயிட்டே இருக்கோம் கடற்கரை நோக்கி. வாங்கத்துல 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 ஃபர்ஸ்ட் டைம் இந்த ஃபெஸ்டிவல் வச்சிருக்காங்க. இவ்வளோ மக்களை பார்க்கும்போது எவ்வளோ சந்தோஷமா இருக்கு.
ரொம்ப சந்தோஷமா இருக்குது. இந்த மாதிரி கண்ணு குளிர்ச்சியாக பார்க்கறதுக்கே ரொம்ப ஒர்த்தாக இருக்குது.
இந்த இருட்டில் எப்படி கண்ணு குளிர்ச்சியா இருக்கும்?
அது நிறைய நிறைய விஷயம்.
அது ஏதோ ஒன்று இருக்கு. சரி சரி சரி. ராவண தலை நறுக்குன்னு முறுக்கு மாதிரி பேசினாப்ல. தலை தலை சன்னி சார், நீங்க எனக்கு எந்த ஊரு?
நாங்க ராமேஸ்வரம்.
சரி ரைட்டு, ராமேஸ்வரம் பக்கத்தில் கீழக்கரை. ஆ கொஞ்சம் தூரம் தான். ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா யங்ஸ்டர்ஸ் லேடிஸ் வந்து வந்திருக்காங்க. எங்கே எந்த ஊர்ல இருந்து வந்திருக்கீங்க?
நாங்க ராமேஸ்வரத்துல இருந்து.
எதுக்காண்டி ராமேஸ்வரம் அரியமான் ஃபெஸ்டிவலுக்கு வந்திருக்கீங்க? என்ன என்ன பிடிச்சி வந்தீங்க?
ஃபர்ஸ்ட் டைம் ராமேஸ்வரத்துல இந்த மாதிரி ஃபெஸ்டிவல் கண்டக்ட் பண்ணிருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு ரொம்ப ஹாப்பியா இருக்கு, ரொம்ப எக்ஸைட்டடா இருக்கு.
ஆ
அண்ட் இங்க வந்ததுல எங்களுக்கு சாட்டிஸ்ஃபைட்.
ஆ ஏதாவது ஒரு விஷயம் ரொம்ப பிடிச்சிருக்கும் அப்படி என்ன விஷயம் பிடிச்சிருந்துச்சு?
தெரியல, எங்க பழைய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் நாங்க திரும்பி பார்த்தோம். ஸ்கூல் ஃப்ரெண்ட்ஸ்
ஓ
அன்எக்ஸ்பெக்டட் அன்எக்ஸ்பெக்டடா மீட் பண்ணோம்.
எல்லாரையும்
இப்போ காணாம தொலைஞ்சு போன ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் இங்கே மீட் பண்ணிட்டீங்க.
இங்க மீட் பண்ணிருக்கோம். ஆமா ஆமா.
ஸோ டிஜே எல்லாம் டான்ஸ் நல்லா இருக்கா?
ஆ சூப்பரா
நேற்றுலாம் பெண்கள் வைப் பண்ணிக்கிட்டு இருந்தாங்களா, வைப் பண்ணிட்டீங்களா?
பண்ணியாச்சு. நாங்க ஏற்கனவே செம்ம வைப்ல தான் இருக்கோம்.
ஓ ஸோ யாருக்குமே கால் தரையில் நிற்கிற மூமெண்ட்லேயே நிற்கிறீங்க. ஓகே தல, ஓகே தல. ஸோ உங்களுக்கு தெரிஞ்சதுல ரொம்ப நன்றி. ராமநாதபுரம்னா கெத்துன்னு மட்டும் ஒரு ஸ்லோ சொல்லிருங்க. இதுக்கு மேலே வேணாம். ரொம்ப thanks இல்ல.
ஏன் நயினார் கோயிலா? நயினார் கோயில் என்ன ஃபேமஸ்? நாகநாதர் கோயில் ஃபேமஸ். ஸோ இப்போ வந்துக்கா நம்ம அங்கேருந்து இவ்வளோ வண்டி பிடிச்சி வர்றீங்களே, அந்த அளவுக்கு என்ஜாய்மெண்ட் இருக்கா?
இருக்கு இருக்கு, கண்டிப்பா இருக்கு.
இப்போ கடல்ல உப்பு தண்ணி இருக்குன்னு சொல்லி வீட்டில் தண்ணி பிடிச்சி வந்தீங்களோ?
இதை குடிக்க முடியாதுல.
இப்போ கடல் தண்ணியை குடிக்க முடியாதுன்னு ரொம்ப நல்லா என்ஜாய் பண்ணுங்க.
ஆமா.
பாட்டிமா பேரு?
வேற சரசு.
அம்மா பாட்டி பேர், அம்மா பேரு சரசு பேரு. ரொம்ப அம்சமா அழகா இருக்காப்ல. ரொம்ப நன்றிம்மா. அம்மா கையெடுத்து கும்பிடுறத பார்த்தா பயங்கரமா இருக்கு. ஸோ அப்படியே நம்ம பேசிக்கிட்டே எங்க போறோம்னா கடற்கரை நெருங்க போறோம். இந்த இடத்துல தான் கடற்கரை இருக்கு. உள்ள நல்ல கிரௌடு இருக்கு. அந்த ரைட் சைடில் வந்து பார்த்துக்கிட்டீங்கன்னா ஒரு பக்கம் ஃபுட்பால் மேட்ச், வாலிபால் மேட்ச் நடந்துட்டு இருக்கு. உள்ள போய் பார்ப்போம். ஸோ இந்த மஞ்சள் லைட் இதோட முடியுது. இதுக்கடுத்து கடற்கரைக்குள்ள போகிற நிறைய லைட்டிங்ஸ் இருக்கு. நிறைய தலைவர்கள் வந்து பார்த்துட்டு இருக்காங்க. ஸோ ஒரு சைடில் யங்ஸ்டர்ஸ் நிறைய பேர் இருக்காங்க. ஃபேமிலி ஃபோட்டோ ஒரு ஃபேமிலி ஃபோட்டோ எடுத்துட்டு இருக்காரு. காக்கா நல்லா இருக்கீங்களாக்கா? திருவிழா நல்லா இருக்காக்கா? திருவிழா எப்படி போயிட்டு இருக்கு?
சூப்பராக போயிட்டு சார்.
இது வந்து பார்த்தீங்கன்னா ராமநாதபுரத்தை சேர்ந்த யங்ஸ்டர்ஸ் வந்து ஒரு ஃபோட்டோ ஆடிஷன் நடத்திட்டு இருக்காப்ல. தலை பார்க்கும் போது அப்படியே பார்த்தீங்கன்னா நிவின் பாலி மாதிரியே இருக்காப்ல. தலை அப்படியே இங்கே ஃபேஸை மட்டும் காட்டுங்க. அந்த மலரே நின்னை காணாது அப்படிங்கிற மாதிரி. மலையாளம் தெரியுமா? மலையாளம் தெரியுமோ?
ஹரியாதுண்ணே.
எந்த எந்த ஊர் நம்மளுக்கு?
உச்சப்படி
உச்சப்புள்ளி. ராம்நாடு கணக்கு யாரு கணக்கு சொல்லி கொடுத்துருப்பா?
கணக்கு வாத்தியாரு,
கணக்கு ஃபுல்லா. ஓகே தல, ஓகே தல. என்ன தல உச்சப்புள்ளியில விளக்கு இருக்குன்னு சொல்றாப்புல. கடல் பஸ் நம்ம ஊருக்குள்ள வந்து பார்த்துக்கிட்டீங்கன்னா ஒரு மீன் அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து உள்ள மாட்டிக்கிட்டா ஒரு அம்மா மாதிரியே கத்தும் அப்படின்னு. ஸோ அப்பேற்பட்ட கடல் பசுவை யாரும் பிடிச்சி கொண்டுறாதீங்க, இது வளர்க்க பண்ண வேண்டிய ஒரு இது, பாதுகாக்கப்பட வேண்டியதுன்னு சொல்லி நம்மள இந்தியாவோட வனவிலங்கு ஆராய்ச்சி நிறுவனம் இதை வச்சிருக்காங்க. ஸோ நிறைய பேர் செல்வி எடுத்திருக்காங்க. பஸ்ஸு ரொம்ப பார்க்கவே பவியமாக அழகாக இருக்குது. இது முடிச்சுட்டு ஆனால் ரொம்ப தேங்க்ஸ்ண்ணே. ஸோ முடிச்சுட்டு அப்படியே பேசிக்கிட்டே போகும்போது கடற்கரை போகும்போது மக்கள் யாருமே இல்லை, எல்லாம் என்ஜாய்மெண்ட்டை தேடி போயிட்டாங்க. ஸோ இந்த குடில்கள் மூணு நாள் இருக்குது. அதுக்குள்ள ஒரு ஃபேமிலி ஒரு குடிலில் பார்த்துட்டு இருக்காங்க. ஸோ இதே நம்மளுடைய அதிகமான கடற்கரை. ஒரு ஐநூறு மீட்டர் டிஸ்டன்ஸுக்கு போனாலும் ஆளே இருக்காது. அண்ணன் வந்து லைஃப் கார்டு. மூணு நாள் ஃபெஸ்டிவல் நடந்துச்சுண்ணே. ஏதாவது அசம்பாவிதம் நடந்துச்சா?
இல்லை, யாருக்கும் இது வரைக்கும் எந்த வித அசம்பாவிதமும் பெரிய லெவலில் நடக்கலை.
நடக்கல.
ஆனால் ஜெல்லி ஃபிஷ் கொஞ்சம் அதிகமாக இருந்ததுனால சின்ன சின்ன பசங்களுக்கு, பெரியவங்களுக்கு லேஸ் லேஸாக அந்த அந்த அரிப்பு இல்லை.
அதனால எதுவும் பெரிய பின்விளைவுகள் இல்லை.
நாங்கள் ஃபஸ்ட் எய்டு எல்லாமே நாங்களே ப்ரொவைட் பண்ணி.
ஓ, நீங்கள் நின்றுக்கிட்டு இருக்க இடத்த பார்த்தோம்னா இது ராமநாதபுரத்தில் நிற்கிறோமானே தெரியல. அந்த டிஜே லைட்லாம் வந்து பார்த்தீங்கன்னா மெட்ராஸ் மெரினா கடலாம் இருக்கும். அதை விட ரெண்டு மடங்கு அதிகமாக மாஸ்க் காட்டினதே நம்ம ராமநாதபுரம் அரியமான. ஸோ காய் வச்சுட்டு இருக்கேன், சாப்பிட முடியலையா?
நான் ஃபோட்டோ எடுக்கணும்னு சொன்னாங்க, ஃபோட்டோ எடுக்கிறதுக்காக எம்ஜிஆர்.
சரிண்ணே சரிண்ணே. ஸோ நல்லா என்ஜாய் பண்ணிட்டீங்க. ஃபேமிலியை நல்லா என்ஜாய் பண்ணுற மாதிரி. எந்த ஊர்ல இருந்து வரீங்கண்ணா?
நான் மதுரை.
மதுரையிலேருந்து அரியமானுக்கு வந்தீங்களா?
ஆமாம், இந்த மருமக மருமக வீடு இருக்குது ராம்நாடு, அங்கே வந்துட்டு அப்படியே வந்திருக்கோம்.
சரிண்ணே சரிண்ணே. ஆ, இந்த போயிட்டு இருக்க இந்த ஃபெஸ்டிவல் வந்து பார்த்தீங்கன்னா இந்த சைடு வந்து பார்த்தீங்கன்னா ஃபுட் கோர்ட்டு. ஸோ மெயினான இடமே தான் சொல்கிறாங்க. ராம்நாட்டிலே நல்ல ஃபேமஸான ஒரு மம்மினா அது பெஸ்ட் மம்மி பேக்கரி தான். ஸோ பெஸ்ட் மம்மி பேக்கரியில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய கேக் ஐட்டம்ஸ் எல்லாம் போட்டிருக்காங்க. அக்கா வந்து மீனை பொரிச்சிட்டு இருக்காப்புல. எதுக்கு இந்த வடையை சுட்டு வச்சிருக்காங்க தெரியல. ஏங்க மீனை பொறுத்துல வடை வச்சிருக்கீங்க?
கனவா கட்லட்டா? கனவாலையும் கட்லா பண்ணுவீங்களா? தம்பி சுற்றுலாம என்ன எப்படிக்கா மீன் வியாபாரம் எப்படி போயிட்டு இருக்கு? இது வரைக்கும் நல்லா போயிட்டு இருக்கு.
இது நல்லாவே போயிட்டு இருக்கு. மூணு நாளா
ரொம்ப நல்லாவே போய்கிட்டு இருக்கு. இருக்கீங்க ரைட்டு. ஸோ அக்கா வந்து பார்த்தீங்கன்னா வெலை மீனை தடை வச்சிருக்காப்ல, சீல மீனை பொரிச்சு வச்சிருக்காப்ல. இதுவும் வெலை மீன் தான், அப்படி அறுத்து ஸ்லைஸ் பண்ணி வச்சிருக்காப்ல, அறுத்து அப்படியே எண்ணெயில போட்டு மிதக்க வச்சிருக்காப்ல. கம்ம கம்ம கம்மன்னு ஒரு மீன் வாசனை. இதுக்குள்ள என்ன இருக்குன்னு தெரியல. வாவ், இதுக்குள்ள ஒரு கிரேவி, இதுதான் இறால் கிரேவி. வந்தோம்னா சைடு மெயின் டிஷ்லாம் கிடையாது, டேரெக்டாக சைட் டிஷ் தான். வயிறை ஃபில் பண்ணிடலாம். மிஸ் பீஸ் கடை. ஸோ அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா தலை வந்து பாதாம் பால் கடை வச்சிருக்காப்ல. ஸோ நம்ம கடையில் வந்து பார்த்தீங்கன்னா பாதாம் பால், பிரெட் ஆம்லேட்டு. ஸோ பயங்கரமான ப்ராசஸ் ஓடிக்கிட்டு இருக்கு. ஆனால் எப்படி வியாபாரம் ஓடிக்கிட்டு இருக்கு? எந்த ஊர்லேருந்து வந்திருக்கீங்கன்னா? மீன் கடைக்கு பக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா கொம்பன் கோழி சூடா, கொம்பன் கொம்பையா பாண்டியன் மாதிரி எல்லாம் ஸ்ட்ராங்காக வச்சிருக்காப்ல. தலை வயிறு எடுத்துட்டு உள்ள போறாப்ல. வணக்கம் தலை. ஸோ கொம்பன் கோழி சூடால வந்து நிறைய சோடா வெரைட்டி வச்சிருக்காப்ல. ஏன் ஏன் மொத்த துண்டு கட்டியிருக்கீங்க, என்ன காரணம்?
சார் முடி ஓட்டுறதுனால சார். திருச்செந்தூர் போயிட்டு வந்தோம்.
அண்ணன் மொட்டை போட்டனால துண்டு கட்டியிருக்காரு.
ஆமாம் ஆமாம், ஒரு பத்து ஃப்ளேவர் இருக்குது சார்.
என்ன இதனால என்ன ஃப்ளேவர் நல்லா இருக்கும்? என்னன்னாலும் சாப்பிட்டுக்கலாம்.
லெமனு, பன்னீர்.
என்ன ரேட்ல விற்கிறீங்க?
முப்பது ரூபா சார்.
ஸோ தம்பி எப்படி இருக்கு டேஸ்ட்டு?
நல்லா அல்டிமேட்டா இருக்குண்ணே.
குடிச்ச உடனே கொம்பே என்னென்ன இன்னொரு தடவை சொல்லுங்க.
நல்லா டேஸ்டா இருக்கு.
டேஸ்டா இருக்குண்ணே. எந்த ஊர்ல இருந்து வரீங்கண்ணே?
மரவட்டி வலசை.
மரவட்டி வலசை. தம்பி ரொம்ப அருவா பேசுறல, மரவள்ளி கிழங்கு மாதிரியே இருக்கிய, நல்லா குடிக்கிறிய. என்ன ரேட்ல போயிட்டு இருக்காரு அண்ணே?
ஒன்று இருபத்தஞ்சு ரூபான்னு போயிட்டு இருக்கு.
ரெண்டா போட்டா ஐம்பது ரூபா குறைச்சி வச்சு கொடுக்க மாட்டீங்களாண்ணே?
ரெண்டா போட்டா ஐம்பது ரூபான்னு போயிட்டு இருக்கு.
சரி சரி சரி.
பண்ணிக்கிறோம் பண்ணிக்கிறோம், அதெல்லாம் பண்ணி.
கடையில் பார்த்தா ஒன்று ரெண்டு கூட்டம் தான் இருந்துச்சு. ஆனால் அந்த டெல்லி அப்பளம், ஊட்டி மிளகா, அப்புறம் அந்த காளான் பச்சியில் வந்து பார்த்தீங்கன்னா தங்க விலை எப்படி குறையாதோ அதே மாதிரி இங்கே உள்ள கூட்டம் எப்போவுமே குறையாது. என்ன நடந்தாலும் மக்களுக்கு அதை வாங்கி சாப்பிட்டாதான் ஈமான் அடங்கும். அந்தளவுக்கு ஒரு அருமையான இடம். ஸோ உள்ள வந்து தலை இந்த பேல்பூரி, பானிபூரி, அந்த உருளைக்கிழங்கெல்லாம் எடுத்துகிட்டு வர்றாப்புல. இந்த இடத்துல கூட்டம் நல்லா இருக்காது. தாத்தா வந்துட்டாரு, தாத்தாவை பார்ப்போம். அதில் ஆடி முடிஞ்சாச்சு.
ஆடுற மாதிரி மைண்ட் இருக்குது. ஆனால் வந்து ஃபேமிலியை பெருசு ஆட முடியாதுல்ல.
காலம் போன காலத்தில் அதை பண்ணிட்டு தெரிய முடியாது. கல்யாணம் காட்சி முடிச்சு கல்யாணமானதை சந்தோஷப்படுறீங்களா வருத்தப்படுறீங்களா?
ரொம்ப சந்தோஷமா இருக்கானே.
அப்படி சொன்னாதான் நீங்கள் வீட்டில் தப்பிக்க முடியும்.
இல்லை இல்லை, அதனால இல்லை, ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
சரி சரி, அண்ணன் சந்தோஷமா இருக்க மாதிரி எல்லாரும் சந்தோஷமா இருங்க. நன்றிண்ணா.
கண்டிப்பா. சரி,
பிள்ளைகளை பார்த்து கூட்டிட்டு போங்க. வாலிபால், ஃபுட்பால் எல்லா கேமும் விளாட்றாங்க. கடற்கரை டைவ் அடிச்சுக்கிட்டே இருக்காங்க, தாங்க முடியல. அருமை அருமை. அண்ணன் நவரச கலையெல்லாம் சேர்த்து பண்ணிட்டு இருக்காப்ல. ஓகேண்ணா ஓகேண்ணா. ரொம்ப நேரம் எனக்கு டிரான்ஸ்ஃபர் பண்ண முடியல, எனக்கும் தெரியலண்ணா.
கொஞ்சம் பெஸ்ட்டாக இருந்தால் இன்னும் கொஞ்சம் நல்லா இருக்கும் ப்ரோ.
இன்னும் கடைக்கெல்லாம் லென்த்தாக இருக்குது, இன்னும் கொஞ்சம் பண்ணால் நல்லா இருக்கும்.
பண்ணலாம் ப்ரோ, இன்னும்
ஸோ இப்போ இதை வந்து தலை நம்ம ராவண கலெக்டர் பேர் தெரியுமா?
தெரியாது ப்ரோ.
கலெக்டர் தான் இதை ஏற்பாடு பண்ணதா சொல்கிறாங்க. ஸோ அவர் பேர் விஷ்ணுச்சந்திரன்.
ஆமாம் ப்ரோ.
ஓகே தல, ஓகே தல, Thanks தல.
Okay okay, thanks. Okay bro.
So so ஒரு எனர்ஜெட்டிக்கான மூமெண்ட்டு. தலை நம்மளை செல்ஃபி எடுத்துக்கிட்டு இருக்காப்ல. Thank you. தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்க. Thank you.
Thank you.
சத்தியபுரத்துல இது பண்ணீங்களா, அதெல்லாம் வேற லெவலில் இருந்துச்சு.
ஆமாம் ஆமாம் ஆமாம், பண ஓலைகள். சரி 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 சரி. ஸோ நல்லா இருக்குன்னு சொல்கிறீங்க, ரொம்ப சந்தோஷம் தல.
பாலம் வேற லெவலில் இருக்கு, வேற லெவலில் இருக்கு.
உங்கள் பேர்?
பேர் குகன்.
குகன். ஸோ குகன் நம்ம ஃபாலோவர்ஸ் ரொம்ப நன்றி தல, ரொம்ப சந்தோஷம்.
ஸோ நம்ம அப்படியே பேசிக்கிட்டே டிஜே மிக்சருக்கு வந்துட்டோம். தலை தான் டிஜே மிக்சர் எல்லாம் வச்சிருக்காப்ல.
லைட்டிங் மிக்சர் இது இது லைட்டிங் மிக்சரு, இது சவுண்ட் மிக்சர் பூரா.
ஆ ஆ ஓ, இதெல்லாம் சவுண்டு மிக்ஸ் பண்ணி வச்சிருக்கீங்க.
மிக்ஸ் பண்ணி நல்லா வச்சிருக்கோம்.
ராம்நாடு மக்கள் எந்த அளவுக்கு என்ஜாய் பண்றாங்க?
எந்த அளவுக்கு வேற லெவல்ல இருக்கு. நார்மலா இந்த இதை புது அளவுல கடற்கரையை கலைச்சு விட்டுருவாப்ல.
ஆடி ஆடி கடற்கரையா கலைச்சு விட்டுருவாங்க.
ஆமா, வேற லெவல்ல இருக்கு.
சரிண்ணே சரிண்ணே
லைட்டிங்ஸ் ஃபுல்லா வந்து நம்ம மதுரையில இருந்து நம்ம டிஜே பண்றாப்புல, நம்ம வெளியுள்ள ஆடியோ ஃபுல்லா நம்ம மாலா ரேடியோஸ்ல இருந்து, நம்ம ராமநாதபுரம் மாலா ரேடியோஸ்ல இருந்து டிஜே ஜென்செட்டு எல்லாமே வந்து கொடுத்துருக்கோம்.
சரி சரி சரி. ஆ ஓ சரி சரி சரி.
ஃபுல்லாவே லைட்டிங்ஸ் ஃபுல்லா, செட்டிங்ஸ் ஃபுல்லா நம்ம அந்த ஆர்ட்ஸ் ஃபுல்லா நம்ம நம்ம சிறப்பான முறையில் போட்டு கொடுத்து சிறப்பாக மா மாசா பண்ணி
ஆ சூப்பராக மாசா பண்ணிட்டு இருக்கீங்க. ரொம்ப சூப்பராக போயிட்டுங்க. நானே டெஸ்ட் பண்ணி பார்க்கவா?
பண்ணிக்கோங்க.
ஏதோ ஏத்தமா சவுண்டு கொண்டு ஐயோ ஆஃப் ஆயிடுச்சு உனக்கு. Thanks இல்ல.
Thanks.
ஆ இல்ல லைவ் ஓடல. ஸோ ராமநாதபுரம் யங்ஸ்டர்ஸ் எல்லாருமே பயங்கரமாக மாஸ் பண்ணிட்டு இருக்காங்க. மெரினா கடற்கரையில் லைட் அடிச்ச மாதிரி ஒரு பெரிய கான்செப்ட் இருக்கும். மெரினாவோட தூக்கி சாப்பிட்ற அளவுக்கு ஒரு பயங்கரமான பெர்ஃபார்மன்ஸு. எங்க அரியமான் கடற்கரையில் எங்க ராமநாதபுரம் யங்ஸ்டர்ஸு நம்ம பசங்க பொண்ணுங்க எல்லாரும் சேர்ந்து இன் பண்ணிக்கிட்டு இருக்க ஒரு பயங்கரமான மூமெண்ட்டு. மாவட்ட நிர்வாகம் நம்மளுடைய கலெக்டர் சார் ஒரு பெரிய முயற்சி எடுத்து நம்மளுடைய அரியமான் பீச்சில் வந்து பார்த்தீங்கன்னா அரியமான் கடற்கரை திருவிழா நடத்திருக்காங்க. ஒரு பெரிய கிராண்டான ஃபெஸ்டிவல்ஸ் இங்கே போயிட்டு இருக்குன்னு. ராமநாதபுரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஐம்பதாயிரம் மக்கள் அந்த கிரௌடில் பார்க்க முடியும். ஸோ அந்த அளவுக்கான கிரௌடு, யங்ஸ்டர்ஸு, போலீசர்ஸ் எல்லாருமே வந்து பயங்கரமாக என்ஜாய் பண்ணிட்டு இருக்காங்க. அதிகமான டிஜே பாட்டு போட்டு ஸோ நல்ல ஒரு கிரௌடு. அதுக்கப்புறம் கடற்கரை காற்று இங்கே போட்டிருக்க மேட்ச் எல்லாமே ரொம்ப சூப்பராகவே இருக்கு. ஸோ டிஜே பண்ணிட்டு இருக்காங்க, ஆங்கரிங் பண்ணிட்டு இருக்காங்க. ஹோ நீங்கள் எங்களோட ஆங்கரிங் கண்டினியூ பண்ணிட்டே இருங்க. ஸோ இவங்க தான் இந்த ஷோவோட ஆங்கரு. ஸோ பயங்கரமான யங்ஸ்டர்ஸ் எல்லாருமே வந்து கற்றுக்கிட்டு இருக்காங்க மேலே. ஸோ நல்ல சவுண்டு, நம்ம கிரௌடு இதெல்லாம் எப்படி இருக்கு?
சூப்பரா இருக்கு தல, வேற லெவலா இருக்கு.
பயங்கரமா பண்ணிட்டு அதே தான் அதே தான் சூப்பர் தல, சூப்பர் தல. தல எப்படி இருக்கு தல?
சூப்பரா இருக்கு.
பேச நல்லா இருக்கு.
சீக்கிரம் வீட்டுக்கு போய் சேருங்கடான்னு அர்த்தம்.
கண்டிப்பாண்ணே. எப்படிண்ணே ஃபங்க்ஷன் எப்படிண்ணே?
வேற லெவல், வேற லெவலா இருக்கு.
ஆ ஆ
வருஷம் வருஷம் கொண்டாட வேண்டிக்கிறோம். இது இதை வந்து எங்களுக்கு வந்து இந்த ஒரு ஃபெஸ்டிவல் வழங்கிய வந்து முதல் மாவட்ட கலெக்டர்களுக்கு நாங்கள் ரொம்ப நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம்.
இருக்கு ப்ரோ, வாங்க ராம்நாடா இந்த மாதிரி கணக்கு ப்ரோ. நல்லா வைபா போய்கிட்டு இருக்கு. மூணு நாள் தான் லாஸ்ட் டே. வாங்க, சந்தோஷமா இருங்க.
நல்லா இருக்கீங்கல்ல? நல்லா இருக்கு. திருவிழா எப்படி போயிட்டு இருக்கு? சூப்பரா போகுது, ரொம்ப மாசா போயிட்டு இருக்கு. வந்துட்டாரா வந்துட்டான்டா என் தலைவன் வந்துட்டான்டா.
நிறைய ஏகப்பட்ட திறமைகள் மக்களிடம் இருக்கு. அதுல ஒரு திறமை நாங்க கண்டுபிடிச்சோன்னு கூட சொல்லலாம். உங்க பேர் என்ன? ரக்ஷா.
Wow wow, what a comedy அப்படின்னு சொல்ற மாதிரி தலை வந்து நம்மளை ட்ரோனை நிப்பாட்டிட்டாரு.
ரக்ஷா, என்ன படிக்கிறீங்க? Seventh standard. Seventh standard Raksha என்ன பண்ணுவாங்கன்னு நினைக்கிறீங்க?
ஒரு பெரிய காயத்தில் சும்மா நீங்கள் ராம்நாத் அரியமான வந்து பயங்கரமாக கேமரா பிடிச்சிருந்தீங்க.
டான்ஸ் ஆட போறாங்களா, பாட்டு பாட போறாங்களா?
ஸோ இது ரொம்ப மாசாக இருக்குது.
டான்ஸா, பாட்டு பாட போறாங்களா?
ட்ரோனுக்கு மாப்பிள்ள ட்ரோனுக்குள்ள எடுங்க.
சரி, ஓகே.
ஸோ அந்த ட்ரோனுக்குள்ளே நம்ம வந்துட்டோம்.
ரக்ஷா என்ன பண்ண போறாங்க அப்படிங்கிறது இப்ப அவங்க பண்ணி காட்ட போறாங்க.
ரொம்ப thanks. இல்லை, உங்கள் பேர்?
ராஜேஷ்.
தலை ராஜேஷ்.
அஹ் ரக்ஷா ரெடியா?
எங்கள் அண்ணன் பேர் ராஜேஷ், இவர் பேர் ராஜேஷ். ரொம்ப சூப்பராக ட்ரோனுக்குள்ள நம்மளை கொண்டு வந்துட்டாரு. ஒரு
ஒரு லோக்கலில் நம்ம இதில் நம்ம டிஸ்ட்ரிக்ட்லேயே பார்த்தீங்கன்னா டிஜே ஃபஸ்ட் டைம் நடக்குது.
முக்கிய காரணமான நம்மளுடைய மாண்புமிகு மாவட்ட
ஸோ
கண்டிப்பாக எவ்வளோ
ஆட்சித்தலைவர் அவர்கள்
எல்லாரும் நல்லா என்ஜாய்
பெரிய விஷயம்.
இன்னும் கொஞ்ச நேரத்துல அவ்வளவுதான் வந்துட்டாரு.
பண்ணியிருக்கிறாங்க. ஸோ அடுத்தடுத்து இதை வச்சு இங்கே நிறைய நடக்கிறதுக்கு, ஏன்னா அரியமான பயங்கரமாக ப்ரமோட் ஆயிருக்கு இதை வச்சு.
அவர் இப்பதான் இங்கதான் இருக்காரு. இன்னும் கொஞ்ச நேரத்துல உங்க கூட வந்து பேச போறாரு.
ஓகே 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 இந்த
ஸோ.
அது மட்டும் இல்லாம இந்த திருவிழா
பீச் வந்து ப்ரொமோட் ஆயிருக்கு, அது ஒரு பெரிய சந்தோஷம். லைட் ஆன்ல இருக்கு. தலை மைக்கை கேட்குறாப்புல உயிரை கொடுன்னு சொல்ற மாதிரி. ராமநாதபுரம் மாவட்ட ஆட்சித் தலைவர் மதிப்பிற்குரிய விஷ்ணு சந்திரன் ஐஏஎஸ் சார் வந்திருக்காங்க.
எமது ராமநாதபுரம் மாவட்டத்தில் உள்ள
அதுக்கு பக்கத்தில் சந்தீஷ் ஐபிஎஸ் சார். ஸோ நிறைய யங்ஸ்டர்ஸுக்கு மோட்டிவேட்டிவாக ஒரு எனர்ஜெட்டிக்காக இருக்கிற நம்மளை ஐபிஎஸ் சார் இருக்காங்க.
தலைமை அலுவலர்கள், அரசு பணியாளர்கள்,
அதுக்கப்புறம் அரசியல் பிரமுகர்கள், அந்த மாதிரி அரசியல் தலைவர்கள் நிறைய பேர் வந்து.
பத்திரிகை துறை.
So
இப்போ எனக்கு தெரியும், நீங்கள் வந்து ஒரு ஹாஃப் அன் அவர் கூட டிஜே போட்டிருந்தா நல்லா இருக்கும்னு நினைப்பீங்கன்னு தெரியும். பார்க்கக்கூடிய ராம்நாடு உள்ளிட்ட பக்கத்தில் கூட நிறைய மாவட்டங்கள் உள்ள நிறைய பேர் வந்திருக்காங்கன்னு தெரியும் எனக்கு. மதுரை, விருதுநகர் உள்ள நிறைய பேர் வந்திருக்காங்க.
அடுத்தபடியாக ஊராட்சி சார்பாக இப்பொழுது பொன்னாடை போர்த்தப்படுகிறது.
Good evening.
good evening. So ராமநாதபுரத்தில் ரொம்ப ஃபேமஸ், ரொம்ப கெத்தான ஒரு விஷயம், ஒரு பரதநாட்டியத்தில் ரொம்ப அழகாக ஆடினீங்க. எவ்வளோ நாள் ட்ரே எவ்வளோ நாள் ப்ராக்டிஸு, இந்த ஃபெஸ்டிவல் எப்படி இருக்குது?
இந்த ஃபெஸ்டிவலை பார்த்தா கொஞ்சம் இப்போதான் புதுசாக அமைச்சிருக்காங்க. அதனால இதை பார்க்கவும் எனக்கு மோடனே இது ரொம்ப எக்ஸைட்மெண்ட்டாக இருக்குது. இன்னும் இத்தனை வ- அடுத்த வருஷமும் இது வராதான்னு நான் யோசிக்கிறேன்.
இன்னும் ஒரு நாலு பாட்டு சேர்த்து ஆடுறேன்னு பார்க்குறீங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சினிமா பாட்டுக்கு தான் பசங்க வைப் பண்ணுவாங்க. உங்கள் பரதத்துக்கு வைப் பண்ணாங்களே, இது எப்படி இருக்குது?
ஆ உண்மைதான். கொஞ்சம் என்ஜாய்மெண்ட்டாக இருக்குது.
ஒரு
இன்னும் கொஞ்சம் அவங்களுக்கு இந்த பரதம் எப்படி அப்படின்னு அவங்களுக்கு புரிய வச்சிட்டோம்னா இன்னும் எல்லா இடத்துலையும் போய் ஆடும்போது நாம
போகிற போக்கில் எல்லாத்தையும் பரதத்துக்கு மாற்றி விட்டுட்டு சினிமா முடிச்சு விட்றதுக்கு.
அப்படியெல்லாம் இல்லை, மற்றவங்க பரதம் இருக்கிறவங்களும் இன்னும் கொஞ்சம் இன்ட்ரெஸ்டாக எடுத்து பண்ணுவாங்க அப்படின்னு ஒரு ஐடியா.
ஓகே. ஸோ இப்போ நம்ம நம்ம நீங்கள் தானே ஆறு வயசுலேருந்து டான்ஸ் ஆடிக்கிட்டு பரதம் ஆடிக்கிட்டு இருக்கீங்க.
ஆமாம்,
ஸோ ராமநாதபுரத்தோட ஐடென்டிட்டின்னு சொல்லலாம். ஆறு வயசுலேருந்து பரதநாட்டியம் ஆடி இந்தியா ஃபுல்லுமே சுற்றிட்டு வந்துட்டாப்ல. ஸோ
எங்கள் மாஸ்டர் இவ தான் ஃபஸ்ட்டு.
அப்படியா?
இன்னொரு ஸ்கூலில் போய் ஜாயின் பண்ணும்போது இவ டான்ஸ் நல்லா ஆடுறத பார்த்து யார் மாஸ்டர் அப்படின்னு சொல்லிட்டு என்னை கூப்பிட்டு வந்து இவனால எனக்கு ஒரு வேலை வாய்ப்பும் கிடச்சிச்சு.
ம் சார் தலை மிரட்டி விட்றீங்களே.
ஆல்மோஸ்ட் என்ன எனக்கு கொஞ்சம் பெரிய ஆளாக கொண்டு வந்தது கேஜிஎம் ஸ்கூல் தான், பரமக்குடி கேஜிஎம் கே கிளி முஸ்லீம் ஸ்கூலுக்கு. அவங்கனால
ஸோ இது ஒரு இன்டர்வியூ எடுத்தது ஒரு பெரிய சந்தோஷம், நம்மளுக்கு பெர்மிஷன் கொடுத்த பேரண்ட்ஸுக்கு சந்தோஷம். நன்றிம்மா, thank you. திரும்ப தலை ரோலக்ஸ் வந்திருக்காப்ல. எப்படி தலை காரில் வந்தீங்களா இதில் வந்தீங்க?
காரில் தான் வந்தேன்.
எப்படி அந்த ரோலக்ஸ் என்ன சொல்லுவார் அந்த சீன்ல?
என்ன சொல்லுவாங்க
அவர்? என்ன சொல்லுவார் எனக்கு தெரியல. கண்ணாடியில பயங்கரமா பண்ணி. சரி, பைக்கில் என்ன வச்சிருக்கீங்க? பைக்கில் என்ன வச்சிருக்கீங்க?
கேமரா.
தலை வந்து பார்த்தீங்கன்னா கேமரா எடுக்கிற ரோலக்ஸ். அவர் அந்த ரோலக்ஸ் இல்லை, இருந்தாலும் மாசா இருக்காப்ல. இருந்தாலும் மெயின்டெனன்ஸ் கம்மி. பேரண்ட்ஸ் வந்து வேடிக்கை பார்க்காம பிள்ளைகளை பார்த்தா சரியா வந்துடும்.
ஆமாம் ப்ரோ, அது கரெக்ட் தான். அது வந்து இதுக்கு மட்டும் கிடையாது, எந்த திருவிழானாலும் சரி.
எந்த திருவிழாக்கு போனாலும் ஒரு மிட்டாய் வச்சு கடையை பார்க்கறது, போண்டா கடையை பார்க்கறது, பிள்ளைகளை தொலைச்சிடுறது.
திருவிழாவில் குழந்தை தொலைஞ்சாதான் அது திருவிழா.
அதுதான் தலை மிரட்டி விட்டாப்ல, குழந்தை திறந்தாதான் திருவிழா.
நானே நானே சின்ன வயசுல நிறைய தடவை தொலைஞ்சிருக்கேன்.
தலை வந்து நிறைய தொலைஞ்சு தொலைஞ்சு வந்தனால தலை மாசா இருக்காப்ல. இனிமே கிட்ட தொலைஞ்சிடாதீங்க.
இப்பெல்லாம் தொலையாது.
பாதி பேர் இங்க. ஆ, அப்ப ராம்நாடே இங்க தான் நிக்குது.
சென்னையில வாழ்றவங்க கூட ராம்நாடு தான் செம்மையா வாழ்ந்துட்டு இருக்காங்க.
இந்த கிரௌட பார்த்தா வரச்சு மாதிரி தெரியுதா?
இல்ல
தெரியுதா?
சாப்பாடு கிடைக்காம தெரிஞ்சாங்க. ஆனா எங்க மாவட்டத்துல அப்படி கிடையாது. மீன் கறி எல்லாமே நாங்க சாப்பிட்டோம்.
அது எப்படி அப்புறம் நம்ம வந்து கடல் வந்து நம்ம செழிப்பா இருக்கும், எல்லா காசு மூலம் நிறைய இருக்கு.
இருந்து செழிப்பு செழிப்பா இருக்கும். கடல் மாதா குடுக்குறா, அன்னன்னைக்கு நாங்க சாப்பிடுறோம், கவலை இல்லாம சாப்பிடுறோம்.
ஹெல்த் இருக்கு, என்ஜாய்.
கேமரா சுத்தமாக டான்ஸ் ஆடுறாரு. இது வந்து பார்த்துக்கிட்டீங்கன்னா I love Ariyaman அப்படின்னு சொல்லிட்டு பாதி லைட்டு தான் இருக்குது, பாதி லைட் எரியல. மூணு நாளாக மக்கள் ஃபோட்டோ எடுத்து அந்த அரியமான் தான் டயர்டாயிருச்சு. ஸோ மேலே ஏறி பார்ப்போம். ஸோ இங்கே வந்து ஒரு பயங்கரமான டீம் இருக்காப்ல. என்ஜாய் மட்டும்
மட்டும்தான் இருக்கு, மான் மட்டும்தான் இருக்கு, அரிய காணோம்.
மான் மட்டும்தான் இருக்கு, அரியங்கிட்ட ஓடிருச்சு. மேலே தேடி பிடிக்கணும். ஓகே சார், ஓகே சார்.
ரொம்ப பெருமையா இருக்கு.
வேற எதுவும்?
இந்த மக்கள்லாம் நல்லபடியாக நல்லபடியாக அந்த ஃபெஸ்டிவலை கொண்டாடணும். அதனால எல்லாரும் சந்தோஷமா ஆடுங்க, நல்லபடியா பாடுங்க, நல்லபடியா இருங்க. இந்த ஆண்டவருடைய பிரசாதம் உங்களுடைய இருக்கு.
தலை ரொம்ப அருமையாக ஒரு ரஜினிகாந்த் வாய்ஸ் பேசினாப்புல, அப்படியே ரஜினிகாந்த் மாதிரி தான் பேசுறாப்புல. தலை சீக்கிரம் படுத்து நடத்துறீங்க. ஸோ நம்ம வந்துட்டோம்னா அவர் ஒரு கேமரா வச்சிருப்பாரு. வா, கேமரா காணோம். சரி ரைட்டு, கேமரா இல்லை பரவாயில்ல அப்படின்னு எடுத்துக்கிடுவோம். இதில் வந்து அப்படியே த்ரீ சிக்ஸ்டி ரொட்டேட் பண்ணோம்னா இதில் ஒரு வீடியோ எடுக்கலாம். ஸோ இதை சுற்றி ஒரு பெரிய கேங் இருக்குது. இதுக்கடுத்து நம்ம ஒரு முக்கியமான நம்பரை சமரிக்க போகிறோம். அண்ணன் பேர் வந்து சேதுபதி அவர்கள். ராமநாதபுரத்தில் வந்து தெரியாத ஆளே கிடையாது. நிறைய சமூக சேவைகள் பண்ணியிருக்காப்புல. இந்த இடத்துல வந்து என்ன சமூக சேவை என்ன பண்ணீங்க? இங்கே வந்து நின்றதே சேவை தான்.
நம்ம இந்த மக்களெல்லாம் சந்தித்து இவங்களுக்கெல்லாம் ஒரு இந்த இடத்த ஒரு பார்க்குறதுக்கு ஒரு பெரிய மகிழ்ச்சி.
ஆ
இப்படி ஒரு விழாவை ராமநாதபுரம் மாவட்ட ஆட்சியர் ஏற்படுத்தி இருக்கிறது இந்த ராமநாதபுரத்துக்கு இதுவரை இல்லாத ஒரு மாபெரும் சிறப்பு.
ஆ ம் ம் தாதா வந்து நான் தான் தாதா அப்படின்னு சொல்லிட்டு கையில் ஒரு முயல் வச்சுட்டு இருக்காப்புல. என்னன்னு தெரியல, இந்த ஊஞ்சலுக்கு வந்து கரண்ட் பில்லு கொடுக்காதனால தலைவர் கையில தள்ளி விட்டுட்டு இருக்காப்புல. பாப்பா நல்லா இருக்கலாமா? ஊஞ்சல் எப்படி இருக்கு? அழகு புள்ள, ராஜாத்தி மாதிரி சிரிக்கிறாப்புல. எப்படி இருக்கு திருவிழா?
அது பயங்கரமாக இருக்குது, மஜாவாக இருக்குது.
ஒரே மஜாவா இருக்கு.
ஆமாம்,
இந்த திருவிழா வந்து அரியமால வச்சிருக்காங்கல்ல, வேற எங்கேயாச்சும் வச்சா நல்லா இருக்குமா?
நான் எதிரே பார்க்கல, அரியமான் பார்க்கல. அப்படி நான் எதிர்பார்க்க இவ்வளோ கூட்டம் நான் எதிர்பார்க்கல.
நம்ம ஊரில் இப்படி ஒரு சந்தோஷம் நடக்குமா நீங்கள் எதிர்பார்க்கவே இல்லை.
ஃபஸ்ட் டே வந்தோம், சும்மா லைட்டாக நடந்துச்சு, இது சும்மா நடக்காது.
ஆ ஆ ஆ ஆ ஆ அடே அப்பா, அவ்வளோ கூட்டம் வந்துருச்சு.
ரெண்டு நாள் வந்தோம், லைட்டாக கூட இருந்துச்சு. இவ்வளோ கூட்டமே எதிர்பார்க்கல, அவ்வளோ கூட்டம், சரியான கூட்டம்.
இருந்து வந்திருக்கு. ஓ, கித்தனா பாய்?
एक का पचास है भाई।
ஏகே பச்சாஸ் பதினஞ்சு ரூபாயா?
हाँ, अम्बद रुपा अम्बद रुपा
ஒரு ஆளுக்கு பதினஞ்சு ரூபா. ஐம்பது ரூபாயா? என்ன தலை இப்படி போட்டால் அப்புறம் எங்களுக்கு இப்படி குடும்பம் நடத்துறது? ஐம்பது ரூபாய்க்கு ராட்டினம் ஆட முடியுமா? எதுவும் டிஸ்கவுண்ட் பண்ண முடியுமா?
डिस्काउंट ही लीजिए,
டிஸ்கவுண்ட்லாம் பண்ண முடியாது. ஒரே வேலை தான், ஆடினா ஆடி இல்லாட்டா ஓடு.
वो हमारा ओनर करेगा डिस्काउंट।
ஆ, கடற்கரையில் போய் அலைக்கில் போய் கிடையாது ஆடிக்க ராட்டினம் ஆடணும் ஐம்பது ரூபா தான். பையன் சிரிக்கிறாப்ல. ஓ, பீகாருமே?
हाँ, बिहार में।
அச்சா, நிதிஷ்குமார் நாட்டிலேருந்து வந்திருக்காப்ல. Thanks இல்ல.
हाँ हाँ।
இல்ல ஆ
அரபிலாம் எனக்கு பேச தெரியாது.
ஹபீபி கம் டு மண்டபம்.
ஹபீபி கண்டு அலமத்தி அலமத்தினா என்ன அர்த்தம் தமிழ்ல?
யாருக்கு தெரியும்?
இப்போ நம்ம மாவட்டத்தில் வந்து பீச் வாலிபால் வந்து வேறு எந்த மாவட்டத்துலையுமே இந்த மாதிரி கிரவுண்டு ஃபெசிலிட்டிஸ் எதுவுமே இல்லை. மெயினாக பார்த்தா அப்படின்னா நம்ம ராமநாதபுரம் மாவட்டத்தில் வந்துக்கிட்டு இந்த மாதிரி கிரவுண்டு வந்து நம்பர் ஒன் கிரவுண்டாக நல்லா போயிட்டுருக்கு.
நம்ம வாலிபால் எடுத்து போட்டோம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா பீச் வாலிபால். நேற்று இந்த வாலிபால் வந்து என்ன நடந்துச்சுன்னா ரெண்டு பேர் மட்டும்தான் விளையாட முடியும். ஸோ இளைஞர்களை ஊக்குவிக்கும் விதமாக அங்கே வந்து வாலிபால் டவுன் நடந்துட்டு இருக்கேன். நல்லா அடிச்சாப்புல, ஆனால் ரொம்ப ஸ்லோவாக ஆடுறாப்புல. ஓங்கி அடிக்கிற அப்பன்ஸ் இல்லை. டீ குடிக்காம விளையாடுறதுனால ரொம்ப டயர்டாக இருக்காப்புல. அப்படியே இங்கிட்டு போயிட்டோம்னா ஏதோ ஒரு டீம் மேட்சே முடிஞ்சிருச்சு, கை கொடுத்து போயிட்டு இருக்காப்புல.
கைட்லைன்ஸ்
இல்லைண்ணா மேட்ச் யார் ஜெயிச்சான்னு கேட்டேன்.
அது அப்புறம் தான் சொல்லுவாங்க, கடைசியில் ப்ரைஸ் கொடுக்கும்போது.
இல்லை, இந்த மேட்ச் யார் ஜெயிச்சான்னு கேட்டேன்.
இனிமேல் தான் சொல்லுவாங்க சார் ஃபைனல்.
போட்டு ஆவியை வாங்காதடா, எவனோ ஒருத்தன் ஜெயிச்சானே என்னை விட்றா அப்படின்னு சொல்றீங்க.
அப்படி இல்லை, அப்படி இல்லை.
உங்கள் பேர் என்ன?
வெங்கடேசன்.
அண்ணன் பேர் வெங்கடேஷ். ரொம்ப அமைதியாக பேசுகிறாப்புல. யார் ஜெயிச்சான்னு தெரியாமல் ஏன்டா அப்படி ஆவியாக சொல்கிறாப்புல. ஸோ அழகிய இந்த அரியமான் கடற்கரையில் ஒரு ஃபெஸ்டிவல் ரொம்ப கிராண்டாக நடந்துச்சு. மூணு நாள் நடந்த ராமநாதபுரம் மாவட்ட நிர்வாகத்தில் இது முயற்சி பண்ணி பண்ணியிருந்தாங்க. மக்கள்கிட்ட வந்து ஒரு பயங்கரமான ரெஸ்பான்ஸு. ஸோ அந்த காணொலி முழுசாக பார்த்துருப்பீங்க. பயங்கரமாக ஒரு கவலைகள் மறந்து என்ஜாய் பண்ணிட்டு போகிற ஒரு இடமா இந்த Ariyaman beach இந்த மூணு நாள் இருந்திருக்கு. ஸோ இந்த ஒரு அருமையான தருணத்தில் பல ஆங்கில கேமரா செட் பண்ணி டிஜே சூப்பராக ஆங்கிள் பண்ணியிருந்தேன் மாப்பிள்ளை மனோபாரதி அவர்களுக்கும் நன்றி. நன்றி, வணக்கம். கௌதம் குணசேகர.